நான் ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறேன். அந்த அதிர்ச்சி வரும்போது இல்லை, வந்து எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தேன் அப்போது இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம், உள்ளே வந்தப்பவும் அதிர்ச்சி இல்லை. அப்புறம் ஹீரோயின் சுத்தமாக தமிழில் பேசினாங்க, அப்போவும் எனக்கு அதிர்ச்சி இல்லை. Namitha வந்தாங்க பாருங்கள், அப்போவும் அதிர்ச்சி இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்தில் அவர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், அங்கே தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. நான் இன்னும் மீளவே முடியல அந்த அதிர்ச்சியிலேருந்து. யாருனாலையும் கெஸ் பண்ண முடியுதா? ரொம்ப கஷ்டம். நான் ஒரு சிக்னல் கொடுக்குறேன், அதில் கண்டுபிடிக்க முடியுமா பாருங்கள். தெரியல, அது நான் கிளியராக சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு அப்புறம் எந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க, உங்கள் இடத்துக்கு நான் போயிடுவேன். இல்லை, ஏன் பெரிய அதிர்ச்சி அப்படின்னா, Namitha மச்சான் அவர் மாலை போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னார். அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எப்படி அதிர்ச்சி, எப்படி மாலை போடுறதுக்கு மனசு வந்தது அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. அவர் வந்து மாலை போட்டிருக்காரு, அடுத்த மாதம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார், கோயிலுக்கு போகிறேன்னு. எனக்கு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன் நான், இது எப்படின்னா இது எப்படி எப்படி இது முடியாதே, கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்ததுலேருந்து அவர் ஆச்சரியமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளிலத்தான் மீள முடியும். அதனால் அந்த வீரா அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் இது என் படத்துலேயே ஏற்கனவே வச்சுருந்தேன் இதே மாதிரி ஒரு சீக்வன்ஸு. என்னென்னா, ஒரு அம்மா பிரமாமா ட்ரெஸ் பண்ணி, ஏன் Namitha வச்சுக்கோங்களேன், பிரமாமா ட்ரெஸ் பண்ணி அப்படியே வருவாங்க, அப்படி தேர் மாதிரி அப்படி வருவாங்க. இந்த வயசான ரெண்டு டிக்கெட்டுங்க பஞ்சாயத்தில் எப்போவுமே எப்படா பஞ்சாயத்து கிடைக்குன்னு உட்காந்துருக்குமில்ல, அதுக்கு அந்த அம்மா கிராஸ் பண்ணுற வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க, எப்படியா ஆ இப்படி ஒரு பொண்ணை விட்டுட்டு இதை கல்யாணம் பண்ணிட்டு புருஷங்காரன் துபாயில் போய் வேலைக்கு இருக்கானே, எப்படி அவனால் முடியுது? கஷ்டமாச்சே. நம்மளையெல்லாம் பக்கத்து ஊரில் விட்டா கூட மத்தியான சாப்பாட்டுக்குன்னு இறங்கி வந்துடுவோம், இல்லை நைட்டுக்காவது வந்துடுவோம். அவன் எப்படி வருஷ கணக்கில் துபாயில் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சியாக பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு. இது படத்தில் சீனுக்காக வச்சேன். இப்போ இவர் வந்து மாலை போட்டிருக்காருன்னு டக்குன்னு அந்த சீன் மைண்டுக்கு வந்துருச்சு. மரியாதைக்குரிய இந்த கபடி வீரன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரான மரியாதைக்குரிய ஏலகிரி மகாஸ்ரீ அம்மன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி படத்தில் இது அதுன்னு இல்லாமல் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து தோளில் போட்டுட்ருக்கிற அரசு, அதிரடி அரசு அவர்களுக்கும் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாத்துக்கும் வந்து என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் அர்ச்சனா பிரியா, எல்லாருமே வந்து அர்ச்சனாலாம் தமிழில் பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதே மாதிரி வந்து கா அந்த ஆரம்பிச்சிலேருந்து கடைசி வரைக்கும் அந்த ஸ்ருதி இறங்காமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அந்த தெம்போடையே அவங்க வந்து ஒரு ஒவ்வொரு ப்ரோக்ராம் இது பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி மீடியா நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒவ்வொருத்தரை பற்றி பேசுனா நிறையா சொல்லணும். விஜய் முரளி கூட இருக்கார், அவர் வந்து படத்தை பற்றி நல்லா பேசினார். விஜய் முரளி கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா என் பாக்யா புக்கை ஒன்று விடாமல் படிச்சுக்கிட்டே இருப்பார் போலக்கு. எங்கே வந்தாலும் அதில் இருக்கிற பிட்டை எடுத்து நைஸாக இங்கே வந்து ஒன்று விட்டுறாரு. அதனால் நம்ம ஏதாவது ஒன்று பேசிட்டு யோசிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோம்னா டப்புன்னு இவர் ஆரம்பிச்சுன்னுமே சொல்லி போட்டேன் RadhaRavi, இவங்களுக்காகவே நான் பாக்யா பத்திரிக்கை நடத்தின போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லது தான், இப்படியெல்லாம் புக்காக போட்டு தான் இருக்கணும். போடலாம் போடலாம். ஸோ விஜய் முரளி முதல் கொண்டு பானுச்சந்தர் சொன்ன மாதிரி அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக வந்து படத்தில் நடிச்சதுங்கிறதல்ல, இன்றைக்கும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது மிகப்பெரிய ஒரு சமாச்சாரம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து உடம்பை அப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்காங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் பக்கத்தில் உட்காந்துருக்கார் ஒருத்தர், உடம்பு எப்படியோ மனசும் அப்படியே அவருக்கு. எல்லாரும் பணம் சேர சேர இன்னும் கொஞ்சம் சேர்த்தலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்தலான்ட்டு தான் தோணுமோ ஒழிய, அவர் கடை மேலே கடை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காரு, இருந்தாலும் இன்னும் யாருக்கு செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹெல்பிங் டெண்டன்சிங்கிறது அந்த தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வந்து அதுதான் பெரிய பரந்த மனசு. அதனால தான் அவர் வந்து எத்தனை கடை இங்கே அங்கன்னு இல்லாமல் எவ்வளவோ கடைகள் வந்து மேலும் மேலும் திறந்துக்கிட்டே இருக்கார். இருபத்தி ஆறு கூட இங்கே ஒன்று ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதே ரோட்டில் கடைசியில் நீங்கள் வர்றீங்களா, ரிப்பன் கட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கா? ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மேடையில் வந்து எல்லாருமே சிறப்பானவர்கள் போல இருக்காங்க. இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் கூட ஒரு பாராட்டு சொல்லணும். என்னென்னா இவரை அதிரடி அவர்களை வச்சுக்கிட்டு, ஆனால் படம் பூரா ஆக்ஷனாக தானே இருந்தது மெயினாக. அதுக்கப்புறம் படத்தில் அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் ஒரு வேலை பண்ணியிருந்தார். என்னென்னா எனக்கு வாரிசு ஆகிட்டார். நான் டான்ஸ் ஆடினா எக்ஸசைஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அவர் எக்ஸசைஸே டான்ஸாக பண்ணிட்டார் இந்த படத்தில். பாட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிஜியத்தை வந்து அவர் கையை காலை அது இதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணி அதை வந்து மியூசிக் தகுந்த மாதிரி சிங் பண்ணி பண்ணியிருந்தார். அப்புறம் பாட்டு எழுதும்போது கொஞ்சம் யோசிச்சு எழுதணுங்க, இனிமேல் யோசனை பண்ணும்போது என்னென்னா இந்த காயத்ரி பாடும்போது ஒரு லைனு, நான் பார்த்த ஆண்களிலேயே நீ வித்தியாசமானவன் அப்படி எழுதக்கூடாது. அது பொம்பளை பாடும்போது அப்படி வந்து இல்லை இல்லைம்மா, உன்னை தப்பு சொல்லம்மா, அவரை தப்பு சொன்னேன். ஏன்னா நீ லிப்பு தான் கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. ஒரு டைரக்டர் வந்து இதுதான் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு லிப்பு கொடுன்னா வேறு என்ன, நான் பார்த்த ஆண்களிலேயே நீ வித்தியாசமான லிப்பு தான் கொடுத்தாகணும். ஆனால் அது எனக்கு கருக்குனது, என்னடா அது இப்படி எழுதி வச்சிருக்காரு, ஆண்களிலே நீ வித்தியாசமானவன்கிறது வரைக்கும் ஓகே. அதனால் புதுசாக எழுதுறீங்க, அதனால் ஹீரோயின் பேரெல்லாம் டேமேஜ் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி இனிமேல் எழுதிட வேண்டாம். ஸோ இந்த படம் மெயினாக அவருடைய பாடி எப்படி பில்ட் பண்ணி வச்சுருக்காரோ, அவர் எப்படி இது பண்ணாரோ அதை மெயினாக மைண்டில் வச்சுக்கிட்டு அவரே கதை வசனம் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியே எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த டைப்பில் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அது படத்தை வந்து புதுசாக அதில் பார்த்து என்ன தெரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கதை என்ன பண்ணியிருக்காரு இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் படம் பூரா ஃபைட் வருதுங்கிறது தெரிஞ்சிருச்சு, கதை என்ன பண்ணியிருக்காருங்கிறது படம் வரும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பரவாயில்ல, அவருக்கு வந்து இவ்வளோ தூரம் அம்மா அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ கபடி வீரன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த வீரன் அப்படின்னாலே எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மைண்டுக்கு வரும். அதில் ஒன்று வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னென்னா, இந்த வெளியிருந்து படையெடுத்த அலெக்சாண்டர் வந்து ஒவ்வொரு நாடாக ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வரும்போது இந்தியாவுக்குள்ளே வரும்போது எல்லாருமே பயந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய படை, அவ்வளோ பெரிய வீரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது எல்லோரும் சரண்டர் ஆகிட்டாங்க. ஆனால் புருஷோத்தமன்னு ஒரு மன்னன், அவன் மட்டும் சின்ன குறுநில மன்னன் தான், ஆனால் அவன் சரண்டர் ஆக மாட்டேன் அப்படின்ட்டான். அப்போ ஃபைட் பண்ணானா ஃபைட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஃபைட் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தா தோத்துட்டான். அவனை பிடிச்சி கட்டி கைதியாக வந்து அரசபை கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வரும்போது அவனை பற்றி தெரியும் அலெக்சாண்டருக்கு. என்னென்னா, இந்த மன்னன் வந்து கொஞ்சம் தன்மானத்தோட நான் இறங்கி வர மாட்டேன், கப்பம் கட்ட மாட்டேன், அடி பண்ண மாட்டேன்னு சொன்னவன். ஸோ வீரமாக ஃபைட்டும் பண்ணவன், இவ்வளோ பெரிய இது நம்மக்கிட்ட இருந்து கூட படை இருந்து கூட தைரியமாக எடுத்து ஃபைட் பண்ணவன் அப்படின்னு சொல்லும்போது அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது அந்த சங்கிலியில் போட்டு கட்டி கொண்டு வரும்போது சபையில் வச்சுட்டு கேட்பான், ஒரு வேர்டு சொல்லுவான், உன்னை நான் எப்படி நடத்தணும், ஒரு மன்னன் நீ, ஸோ மன்னனா இங்கே நடத்த சொல்கிறியா, இல்லை உன்னை நான் கைது பண்ணி கொண்டு வந்திருக்கேன் கைதியாக நடத்த சொல்கிறியா அப்படின்னு ஒரு சிக்கலான ஒரு கேள்வி போட்டான். அப்போது கைதியாக நடத்துங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கேவலமான முறையில் அங்கே வந்து எல்லாத்துக்கும் முன்னால் சவுக்கடி அது இது இது மாதிரிலாம் கொடுத்து கேவலப்படுத்துவான், அசிங்கப்படுத்துவான்னு தெரியும். மன்னனா நடத்து அப்படின்னு சொன்னோம்னா கெஞ்சின மாதிரி ஆகிப்போகும் இல்லையா, சரண்டர் ஆகிட்ட மாதிரி ஆகிப்போகும். ஸோ இவன் எப்படி சொல்ல போகிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த அலெக்சாண்டர் கேட்கும்போது அவன் புருஷோத்தமன் வந்து சிரிச்சுக்கிட்டே, ஒரு சித் ஒரு சுத்த வீரனை இன்னொரு சுத்த வீரன் எப்படி நடத்துவானோ அப்படி நடத்து அப்படின்னா அப்படின்னு சொன்னோடனே அலெக்சாண்டர் மாட்டிக்கிட்டார்.
ஏன்னா இவர் இவனை கரெக்டாக நடத்துறது பொறுத்து அவன் சுத்த வீரனா இல்லையான்னு தெரியும். அதனால் அந்த பால் அவன் கோர்ட்டில் போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு சுத்த வீரரை இன்னொரு சுத்த வீரரை எப்படி நடத்துவானோ அப்படி நடத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அது சொன்ன உடனேயுமே அவனை கட்டெல்லாம் அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீட்டுக்கு பக்கத்துலேயே உட்கார வச்சு அவனை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணான். ஸோ வீரம் அப்படிங்கிறதுல வந்து வீரன்கள் அப்படிங்கிற அப்படிங்கும்போது நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வீரத்துலேயே வந்து சில வீரங்கள் இருக்குது. அதாவது அதுக்கும் எனக்கு எங்கள் வாத்தியார் சின்ன வயசப்போ சொன்னது ஒரு கதை, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. என்னென்னா வைராக்கியம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சொன்னார். என்னென்னா ஒரு ஃபிஷர்மேன், அந்த ஃபிஷர்மேன் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ரொம்ப க்ளவுடு சரியில்லை, கிளைமேட் சரியில்லை, வெறும் புயல் காற்று அது இதுவுமா இருக்குங்கிறதுனால அவன் வந்து போட் எடுத்துகிட்டு போகவே முடியல. அப்படி அவன் சிக்கிட்டு அவன் வந்து ஒரு வாரமாக சாப்பிடாம அவன் பட்னியாக கிடந்துட்டு இருக்கான். அவன் பையன் ஒருத்தன் ஏழு வயசு பையன் ஒருத்தன் கூட இருக்கான், அவனுக்கு ஒன்றும் கொடுக்க முடியல. ஒரு ஒரு வாரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து திடீர்னு கொஞ்சம் கிளைமேட்லாம் நல்லா ஆயிடுச்சுங்கிறது அந்த பேர்ட்ஸுக்கு பறக்கும், அதை வச்சு இப்போ கடல் சூழ்நிலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் புறப்பட்டு போவான். பையனையும் கூட கூப்பிட்டு போவான். அங்கே கடலுக்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து ரொம்ப தூரம் போய் அதுக்கப்புறம் வந்து அந்த வலையை எடுத்து வீசினான். வீசினா அவனால் பிடிச்சி இழுக்கவே முடியல. இழுக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒன்று பெருசாக மாட்டிக்கிச்சு. அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு இருக்கான். கொஞ்சம் நேரம் கழித்து அவன் இழுக்கும்போது தான், முயற்சி பண்ணும்போது தான் தலை அப்படி தெரியுது வெளியே வலைக்கு மேலே ஒரு பெரிய சுறா மீன் வந்து அதில் மாட்டிருக்கு. அப்போ சுறா மீன் அப்படின்னு சொல்லும்போது பையன் வந்து அப்பா சுறா மீன் அப்படிங்கிறான். அவன் விடல, இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா சுறா மீன் அவனை இழுத்துரும், அந்த அளவுக்கு நம்ம அதை இழுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா கூட இவன் விடாமையே சுறா மீனை வந்து மேக்சிமம் இழுத்துக்கிட்டே இருந்தான். இழுத்துக்கிட்டே இருந்து கடைசியில் வந்து பையன் ஏப்பா விட்டுருப்பா சுறா மீன்பா, அது நம்மளை இழுத்துருப்பா, உன்னை இழுத்துருப்பா, உன்னை இழுத்துருப்பான்னா சிரிச்சுக்கிட்டு அவனை இழுத்துட்டு போக போகுது. அதுக்கு முன்னால் பையன்கிட்ட வந்து சொன்னான், ஒன்று தெரிஞ்சுக்கூட, fisherman can be destroyed but not டிஃபீட்டட்னா. செத்து போகலாம் ஒரு ஃபிஷர்மேன், ஆனால் தோத்தரக்கூடாதுடா, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடலுக்குள்ளே இழுத்துட்டு போச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு வைராக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறதுக்காக எங்கள் வாத்தியார் வந்து சொல்லுவார். என்ன ஆகிட்டாலும் சரி ஒரு வைராக்கியம்னு ஒன்று வச்சோம்னா அந்த வைராக்கியத்தில் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நிறையா அந்த வீரம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. சொல்லும்போது தான் நமக்கு ஒவ்வொன்றும். இப்போ இது கபடி வீரன்னு டைட்டில் வச்சுருக்காங்க. இன்னொரு இடத்துல அதே மாதிரி தான் கப்பல் வழியாக வந்து எல்லோரும் வந்து இறங்கி ஒரு நாட்டு மேலே போர் தொடுத்து உள்ளே போவாங்க. உள்ளே போகும்போது அந்த இறங்கணுன்னையுமே கப்பல் வழியாக வந்திருக்காங்க. அந்த ஊருக்குள்ளே போகும்போது இவங்க ஒரு பத்து கப்பலில் தான் வந்திருப்பாங்க, சின்ன சின்ன கப்பல் தான் அது. ஆனால் உள்ளே போய் அவங்க வந்து அந்த ஊர் ரொம்ப பெரிய நாடாச்சு, அதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பெரிய படை இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இறங்கணுன்னையுமே அந்த கேப்டன் கூப்பிடுவான். கூப்பிட்டு நம்ம பத்து கப்பல் நம்ம வந்து கப்பல் இறங்கணுமே, அது எல்லாத்துக்கும் நெருப்பு வச்சிருங்க அப்படின்ட்டுருவான். எது நெருப்பு வைங்கம்மா, எல்லாம் நெருப்பு வச்சிருவாங்க. இப்போ நடந்து ஃபைட் பண்ண போகலான்ட்டு உள்ளே போவாங்க.
அது என்ன அப்படின்னா, இனிமேல் நம்ம திரும்பியெல்லாம் ஓட முடியாது. ஸோ ஃபைட் பண்ணி ஜெயிக்கணும், இல்லைன்னா சாகணும். அப்போ வேறு வழி இல்லை, நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக்கலாக அவர் வந்து அந்த வீ அவன் வந்து எப்படி பண்ணா பாருங்க. ஸோ வீரம் மட்டும் இல்லை, அதில் விவேகமும் இருந்தது. அதே மாதிரி வந்து அந்த வீர தீரமாக ஃபைட் பண்ணி அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த மாதிரி இந்த வீரன்னு சொல்லி சொல்லும் போதே இது மாதிரி நிறைய விஷயங்கள் மைண்டுக்கு வருது. முரளிக்கு அடுத்த தடவை யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். படம் நல்லபடியாக வரணும். மீண்டும் ஜாக்வார் சந்தம்னா என்ன, ஜாக்வார் சங்கம்லாம் அவ்வளோ தூரம் அவரெல்லாம் அக்கறை எடுத்துக்கிட்டார். இந்த படத்துக்கு வந்து அண்ணா அவசியம் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரே நேரில் வந்து, ஏன்னா மற்றவங்களை எனக்கு யாரையும் தெரியல, ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு கூடவே பிரியா அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவை நல்ல வேலை நல்லா கௌரவம் பண்ணாங்க. யார் நீ முரளி, நீங்கள் ஏற்பாடா அப்பா அம்மாவை கூப்பிட்டு கௌரவப்படுத்துனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த பொண்ணு. ரெண்டாவது படமும் மூணாவது படமும் அம்மா, ஏன்னா துரு துரு துருன்னு நல்லா ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நல்ல டீமுடைய சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக அரசு அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இவ்வளவும் பண்ண அம்மா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.